குருவிற்கு நந்தினி நமஸ்காரங்கள். தாயை போல பிள்ளை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நான் எங்கள் அம்மா மாதிரி அப்படின்னு சொல்லி குழந்தைகள் தன்னுடைய தாயை பெருமையாக சொல்கிறதும், ஒரு தாயாருடைய நல்லொழுக்கமும் நற்பண்புகளும் குழந்தைகிட்ட பிரதிபலிக்கிறதும் இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் உண்மைக்கும் சத்தியத்திற்கும் அமைதிக்கும் சமாதானத்திற்கும் சகிப்புத்தன்மைக்கும் பேர் போன ஒரு தலைவர், அகிம்சாவாதி, யாருக்குமே கடுகளவு துன்பம் கூட கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு தலைவர், நம்ம நாட்டினுடைய தேசப்பிதா என்று அழைக்கப்படக்கூடிய மகாத்மா காந்தியடிகளுடைய தாயார் புத்லிபாய் அவர்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு சக்தியின் ஆட்சியில் பார்க்க போகிறோம். இது பெருமை மிக்க பதிவாக நான் கருதுகிறேன். காரணம் என்னென்னா, தேசப்பிதா கிட்ட இருக்கக்கூடிய நற்குணங்கள் அனைத்திற்கும் காரணமாக இருந்தவர் புத்லிபாய் அவர்கள். இந்தியாவுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கத்தியவார் அப்படிங்கிற பகுதியில் மதிப்பும் மரியாதையும் மிக்க ஒரு குடும்பம் தான் கரம்சந்த் காந்தியோட அவர்களுடைய குடும்பம். அவருடைய நாற்பது வயதுக்குள்ள மூன்று முறை திருமணம் நடந்து மூன்று மனைவிமார்களும் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நான்காவதாக கரம்சந்த் காந்தி புத்லிபாயை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இந்த தம்பதிக்கு ஆறு குழந்தைகள் பிறக்கிறாங்க. ஆறாவது கடைசி குழந்தையாக மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி பிறக்கிறாரு. புத்லிபாய் தம்பதிக்கு மிகுந்த பக்தியும் மத நம்பிக்கையும் உண்டு. அவங்க எந்த ஒரு காரணத்தை கொண்டும் தன்னுடைய விரதங்கள் அனுஷ்டான முறைகளில் விதிவிலக்கு கொடுக்கவே மாட்டாங்க. தனக்கு என்ன விதமான உடம்பு அசௌகரியம் இருந்தாலும் சரி, உடம்பு முடியாமல் படுத்த படுக்கையாக இருக்கிற நிலையில் கூட அன்றைக்கி விரதம் இருக்கணும்னா இருக்கணுங்கிற அளவுக்கு விரத முறைகள் அனுஷ்டானங்களில் ரொம்ப தீவிரமாக செயல்படக்கூடியவங்க. கரம்சந்த் காந்தி கூட அப்படிப்பட்டவர் தான். இருந்தாலும் புத்லிபாய்க்கு இணையாக அவரை சொல்ல முடியாது. அவர் ஒவ்வொரு சமயத்தில் நீக்குப்போக்காக நடந்துக்கக்கூடியவர். இவங்களுடைய பல விஷயங்கள், அதாவது இவங்களை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு அந்த ஊரை சேர்ந்த பல பெண்மணிகள் இவங்க கிட்ட தான் வந்து அறிவுரை கேட்பாங்க, ஆலோசனை கேட்பாங்க. அதுலேயும் குறிப்பாக ராஜ்கோட் அரசருடைய மனைவி ராணி ராஜமாதான்னு சொல்லக்கூடியவங்க புத்லிபாய் கிட்ட தான் பல ஆலோசனைகள் கேட்டு முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு தகவலாக இருக்குது. ஏன்னா ராஜ்கோட் அரசர்கிட்ட திவானா தான் வேலை பார்க்குறாரு கரம்சந்த் காந்தி, காந்தி காந்தியினுடைய தந்தையார்.
அப்போ அந்த ராஜமாதாவே புத்லிபாய்க்கு மிகுந்த மரியாதை கொடுத்து அவங்க சொல்கிறது தான் இறுதி முடிவு அப்படின்னு எடுக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு நிர்வாகத்தில் எந்த அளவுக்கு ஒரு நடுநிலையாக ஒரு விஷயத்தை அணுகக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்தவங்களா புத்லிபாய் இருந்திருக்காங்கங்கிறது இதுலேருந்தே தெரியுது. தன்னுடைய குழந்தைகளுக்கு எல்லா விதத்திலையும் சரியான அறிவுரைகளை தக்க சமயத்தில் சொல்லி வளர்த்துட்டு வர்றாங்க. காந்திஜி படித்த ஒரு புத்தகம் ஸ்ரவணன் பற்றிய வாழ்க்கையை பார்த்து தன்னுடைய தாய் தந்தைக்கு இப்படியெல்லாம் சேவை செய்யணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணுறதுக்கு புத்லிபாய் தான் அந்த கதையை படிக்க சொன்னது அப்படிங்கிற விவரமும் நமக்கு தெரிய வருது. அதே நேரத்தில் ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்து தான் எப்போதும் எந்த ஒரு நிலையிலையும் பொய் சொல்லக்கூடாது, எப்போதும் உண்மை சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படிங்கிறது நாடகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாருங்கிறது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். காந்திஜி அவருடைய சத்திய சோதனையில் குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் அந்த நாடகத்தை பற்றி தன்னுடைய அம்மா கிட்ட விளக்கமாக சொல்லும்போது அம்மாவுடைய வலியுறுத்தலும் உண்மை சொல்கிறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள்னு எப்படி இருக்கும், ஆரம்ப காலத்தில் உண்மை சொல்கிறதுனால பல ஆபத்துகள் நேர்ந்தாலும் கடைசியாக சத்தியம்தான் வெல்லும் அப்படிங்கிறத தன்னுடைய தாயார் கொடுத்த அறிவுரைப்படி தான் ஃபாலோ பண்ண வாழ்க்கை பூரா அப்படிங்கிறத காந்திஜி குறிப்பிடுறாரு. அதே மாதிரி மேற்படிப்புக்காக இங்கிலாந்து போகணும்னு காந்தி கிளம்பும்போது மூன்று சத்தியங்களை அவங்க வாங்குறாங்க. மது, மாமிசம், மாது, மூன்றையும், மாதுனா மங்கை, மூன்று விஷயங்களையும் தள்ளி வச்சிடணும். நம்ம படிப்புக்காக போகிறோன்னா அதுதான் நம்முடைய முழு கவனமும் இருக்கணும், அந்த குறிக்கோளை நோக்கி தான் நம்முடைய பயணம் இருக்கணும், இதெல்லாம் புறக்கணிக்கணும், தவிர்க்கணும் அப்படிங்கிறத தனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்க சொல்லி தான் அனுப்புகிறாங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய மகனுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஒரு சத்திய விரதத்தை கடைபிடிப்பதற்கு காரணமாக இருந்தவங்க தான் புத்லிபாய். அவங்கள பற்றியான பல விஷயங்கள் நமக்கு குறிப்புகளாக இணையதளத்தில் கிடைச்சாலும் இதுதான் வந்து முக்கியமான விஷயமாக நம்ம தெரிஞ்சிக்கக்கூடியதாக இருக்குது. பல இணையதளங்களில் இதே விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. இன்னும் கூடுதலான தகவல்கள் பிற்காலத்தில் கிடைச்சிதுன்னா நான் கண்டிப்பாக பகிர்வேன். இதுதான் புத்லிபாய் அவர்களை பற்றிய தகவலாக நம்ம சக்தியின் ஆட்சியில் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது. சக்தியின் ஆட்சி நமது வீட்டிலும் இன்றே இப்பொழுதே இந்த நொடியே தொடங்கிட நிர்விக்னலட்சுமி இல்லத்திலிருந்து நந்தினியின் வாழ்த்துக்கள். நன்றி.